C D R என்பது call detail record call detail record C D R ஆகும். இது ஒரு தொலைபேசி அழைப்பு அல்லது குறுஞ்செய்தி பற்றிய விரிவான தகவல்களை பதிவு செய்யும். சிடிஆரில் என்னென்ன தகவல்கள் இருக்கும்? அழைத்த எண், Source Number. அழைக்கப்பட்ட எண், Destination Number. அழைப்பின் தேதி மற்றும் நேரம், Date and time of call. அழைப்பின் காலம், Duration of Call. அழைப்பு எந்த தொலைத்தொடர்பு கோபுரம் வழியாக சென்றது, Cell Tower I D. பயன்படுத்தப்பட்ட சேவையின் வகை, அழைப்பு, எஸ்எம்எஸ், டேட்டா. இந்த தகவல்கள் தொலைத்தொடர்பு நிறுவனங்களால் பில்லிங் நோக்கங்களுக்காக சேமிக்கப்படுகின்றன. பொதுவாக இந்த தரவுகள் ஆறு மாதங்கள் வரை சேமிக்கப்படும். சிடிஆரை யார் வேண்டுமானாலும் கேட்டுப் பெற முடியுமா? இல்லை, சிடிஆரை யார் வேண்டுமானாலும் சாதாரணமாக கேட்டுப் பெற முடியாது. இது ஒருவரின் தனிப்பட்ட தகவல்கள் என்பதால் அதற்கு கடுமையான சட்ட விதிமுறைகளும் அனுமதிகளும் உள்ளன. இந்தியாவில் C D R தகவல்களை பெறுவதற்கு லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் மட்டுமே அதிகாரம் உள்ளது. அவை பின்வருமாறு: காவல்துறை, போலீஸ். பொதுவாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ், எஸ்பி அல்லது அதற்கு மேற்பட்ட அதிகாரி மட்டுமே C D R தகவல்களை கோர முடியும். இந்த கோரிக்கைகள் நீதிமன்ற உத்தரவுகள் அல்லது சட்ட அமலாக்க நோக்கங்களுக்காக இருக்க வேண்டும். மத்திய புலனாய்வு பிரிவு, சிபிஐ. தேசிய புலனாய்வு முகமை, என்ஐஏ. வருமான வரித்துறை, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட். நீதிமன்றங்கள், கோர்ட்ஸ். சட்ட வழக்குகளில் ஆதாரம் தேவைப்படும் போது பொதுவான தனிநபர்கள், இண்டிவிஜுவல்ஸ். ஒரு தனிநபர் தன்னுடைய சொந்த சிடிஆரை தொலைத்தொடர்பு சேவை வழங்குநரிடம், சர்வீஸ் புரொவைடர் இருந்து கோரிப் பெறலாம். மற்றவர்களின் C D R தகவல்களை சரியான சட்ட அனுமதி இல்லாமல் தனிநபர்கள் பெறுவது சட்டவிரோதமானது மற்றும் ஒருவரின் தனியுரிமையை மீறும் செயலாகும். C D R தகவல்கள் பொதுவாக குற்றவியல் விசாரணைகளிலும் நீதிமன்ற வழக்குகளிலும் முக்கிய ஆதாரமாக பயன்படுத்தப்படுகின்றன. அவை ஒரு நபரின் தொடர்பு மற்றும் நடத்தை முறைகள், இருப்பிடம் போன்ற பல தகவல்களை வெளிப்படுத்த உதவும். கேள்வி ஒன்று: அண்ணாமலைக்கு ஞானசேகரன் கால் டீடைல் ரெக்கார்ட் யார் கொடுத்தது? கேள்வி ரெண்டு: அவ்வாறு C D R கிடைத்திருந்தாலும் உடனே நீதிமன்றத்தில் கொடுக்காமல் தீர்ப்பு வந்தவுடன் வெளியிடுவது நீதிமன்றத்தின் உண்மை தன்மையையே சந்தேகித்தாரா? கேள்வி மீ ஊழல் யார் செய்தாலும் எதிர்ப்பவர், அது கூட்டணி கட்சியான ஏடிஎம்கேவாக இருந்தாலும். ஊழல் பட்டியலை துணிச்சலாக வெளியிட்டவர். கேள்வின் ஷார் இந்த மாதிரி அரசியல்வாதிதான் இந்த நவீன உலகத்திற்கு தேவை.